முன்னொரு காலத்தில் காசி என்ற பேரரசு ஒன்று இருந்தது. இந்த பேரரசை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவன் பெயர் பிரம்மதத்தன். அவன் நாட்டில் ஒவ்வொரு வருடமும் மிகச் சிறந்த விழா ஒன்றை கொண்டாடுவான். இந்த விழாவின் போது எல்லா நாட்டிலிருந்தும் விழாவில் கலந்து கொள்ள வந்து கூடுவார்கள். அவர்கள் எந்தவித ஜாதி, மத, இன, கலாச்சார பேதங்களும் பார்க்காது ஒற்றுமையுடன் கலந்து கொள்வார்கள். அந்த வருடமும் அந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவின் சிறப்பை அறிந்த தேவர் உலகத்தை சேர்ந்த தேவர்களும் வைகுண்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நாராயண பக்தர்களும் காசியை வந்தடைந்தனர். அதில் மிக முக்கியமான நான்கு தேவர்களும் இருந்தார்கள். இவர்களின் கவர்ச்சி, ஒளி, அழகு ஆகியவை மற்றவர்களை ஈர்த்தன. ஆகவே அவர்களை சுற்றி கூட்டம் கூடியிருந்தது என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அதற்காக அத்தனை கூட்டம் கூடவில்லை என்று அவர்களை நெருங்கி பார்த்த போதுதான் மற்றவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் அபூர்வமான மலர் மாலைகளை அணிந்திருந்தார்கள். அந்த மலர் மாலைகள் தான் மற்றவர்களை ஈர்த்தன. அந்த மாலையில் இருந்த மலர்களிலிருந்து அபூர்வமான வாசனை ஒன்று பீரிட்டு கிளம்பி நுகர்வோரின் மூக்குகளை கிறங்க வைத்துக் கொண்டிருந்தது. இதற்கு முன் அத்தகைய நறுமணத்தை காசியில் வாழ்ந்த மக்கள் நுகர்ந்தது இல்லை. அவர்களை சுற்றி அத்தனை கூட்டம் மெய் மறந்ததற்கு அதுவே காரணம். அவர்களை சுற்றி இருந்த மக்கள் கூட்டம் அந்த தேவர்களை பார்த்து பல பல கேள்விக்கணைகளை தொடுத்தார்கள். அவர்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தவுடன் அந்த தேவர்கள் அனைவரும் மற்றவர்களின் கண்களுக்கு தாங்கள் நன்றாக தெரியும்படி வானத்தில் எழுந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் நின்று கொண்டார்கள். கீழே நின்று கொண்டிருந்த மக்கள் ஒரே குரலில் கூறினார்கள், தேவர்களே, இந்த மாலையின் மணம் எங்களை கிறங்க வைக்கிறது. இதை போன்ற மாலையை நாங்களும் அணிந்து கொள்ள விரும்புகிறோம். எங்களுக்கும் அருள் செய்ய வேண்டும். இவ்வாறு அரசனும் சொன்னான், அமைச்சனும் சொன்னான், சேனாதிபதியும் சொன்னான், படைகளும் சொன்னார்கள், பிரபுக்களும் சொன்னார்கள், அறிவாளியும் சொன்னான், அறிவிலியும் சொன்னான். அந்த நான்கு தேவகுமாரர்களில் ஒருவர்தான் புத்தர். அவர் புத்தர் என்ற பெயரில் இன்னும் பிறவி எடுக்கவில்லை. புத்தராக பிறவி எடுப்பதற்கு முன் அவரது முந்தைய பிறவி அது. எனவே அவர் சொன்னார், இந்த பூமியில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களே, இப்போது கவனமாக காது கொடுத்து கேட்க வேண்டும். நான் சொல்வதை முழுவதுமாக பொறுமையுடன் கேட்க வேண்டும். இந்த மாலையானது கற்பக மரத்தின் மலர்களினால் தொடுக்கப்பட்டது. அந்த மரத்தின் பெயர் கக்காறு என்பதாகும். இந்த மலருக்கும் மாலைக்கும் அபூர்வமான சக்திகள் பல உண்டு. இந்த மாலை எப்போதுமே வாடவே வாடாது. அதே போல இந்த மலரின் நறுமணமும் எப்போதும் குறையவே குறையாது. ஆனால் ஒருவன் இதை அணிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும். அது உங்களிடம் இருந்தால் நீங்களும் இதை அணியலாம். இதை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் அனைவரும், தேவகுமாரரே, அந்த தகுதிகள் என்ன என்று அருள் கூர்ந்து சொல்லுங்கள். அது எங்களிடம் இருக்கின்றதா என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு உங்களிடம் சொல்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அந்த தேவகுமாரர் கூறினார், தீய இயல்பு கொண்டவர்களோ, இழிவான சிந்தனை கொண்டவர்களோ, இழிவான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களோ இந்த மாலையை அணிய தகுதியற்றவர்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த கூட்டம் ஒரு நொடியில் ஆரவாரத்தை இழந்தது. ஆசை கூக்குரலை நிறுத்தியது. அவர்கள் மனதில் பெரும் அந்தகாரம் சூழ்ந்தது. பேச நாயலாது போயிற்று. அந்த தேவகுமாரர் ஒரு கண மௌனத்திற்கு பின் தொடர்ந்தார். எவன் ஒருவன் இதுவரை அடுத்தவனுடைய பொருளை அபகரித்துக் கொள்ளவில்லையோ, எவன் ஒருவன் மற்றவர்களுக்கு தீமையை விளைவிக்க கூடியதான பொய்யை பேசவில்லையோ, எவன் ஒருவன் பேராசை காரணமாக கெட்ட வழியில் பணம் சேர்க்கவில்லையோ, கெட்ட வழியில் பணம் சேர்த்தால் வெகு சீக்கிரம் பணக்காரனாகி விடலாம் என்று எண்ணவில்லையோ, அவன் இந்த மாலையை போட்டுக்கொள்ள தகுதி உள்ளவன். இப்போது பேச்சை நிறுத்தி மக்களின் முகத்தை கூர்ந்து பார்த்தார் அந்த தேவகுமாரர். ஒருவராது அந்த தகுதிகள் தனக்கு இருக்கிறது என்று கூறி மாலையை பெற முன் வரவில்லை. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த நாட்டின் ராஜகுரு மக்களை வழிவிடும்படி கேட்டுக்கொண்டு கூட்டத்தின் முன்னால் வந்து நின்றார். அந்த ராஜகுரு நன்றாக படித்தவர், அறிவாளி. அவர் தேவகுமாரராகிய புத்தரை பார்த்து கூறினார், தேவகுமாரரே, எனக்கு அந்த மாலையை அணிவதற்கு தகுதி இருக்கிறது, என்னிடம் தாருங்கள். தேவகுமாரர் புன்முறுவலுடன் அவரை பார்த்தார். அவர் அந்த மாலையை பெற தகுதியானவர் இல்லை, பொய் சொல்கிறார் என்று உடனே அவருக்கு தெரிந்தது. ஆயினும் அது பற்றி அவர் எதுவும் கூறவில்லை. அவருக்கு அந்த மாலையை தந்து விட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்போது இரண்டாவது தேவகுமாரர் அந்த மக்களிடம் பேச ஆரம்பித்தார். நான் அணிந்திருக்கக்கூடிய மாலையை உங்களில் யாருக்காவது பெற வேண்டும் என்று ஆசை இருந்தால் அவர்களுடைய தகுதி என்னவென்று நான் கூறுகின்றேன். எந்த மனிதனுக்கு உறுதியான அறிவும் உறுதியான நல்ல மனமும் இருக்கின்றதோ, யார் ஒருவனுக்கு நல்ல காரியங்களை செய்வதில் அசைக்க முடியாத ஈடுபாடு இருக்கின்றதோ, நல்லவையாகவும் அபூர்வமாகவும் உள்ள பொருட்களை தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் எவருக்கு இல்லாமல் இருக்கின்றதோ அவர் இந்த மாலையை பெற்றுக் கொள்ளலாம். மக்கள் கூட்டம் மூச்சு விடவில்லை. ஆனால் ராஜகுரு மீண்டும் முன்வந்தார். தேவகுமாரரே, நீங்கள் சொன்ன அத்தனை தகுதியும் எனக்கு இருக்கிறது. எனவே அந்த மாலையை பெறக்கூடிய தகுதி எனக்கு இருக்கிறது. இரண்டாவது தேவகுமாரர் புன்முறுவல் பூத்தார். ராஜகுருவின் பொய் அவருக்கு புரிந்தது. ஆயினும் அவருக்கு அந்த மாலையை தர அந்த ராஜகுரு அந்த மாலையை வாங்கி தன் கழுத்தில் அணிந்து கொண்டார். இதன் பிறகு மூன்றாவது தேவகுமாரர் பேசத் துவங்கினார். என் மாலையை அணியக்கூடிய தகுதி பெற்றவர் யார் என்றால், செல்வத்தை எவர் ஒருவர் அறநெறியில் சேர்க்க வேண்டும் என்று கருதி அவ்வாறே அறநெறியில் சேர்க்கின்றார்களோ, ஆடம்பர பொருட்களுக்கு அடிமையாகாமல் இருக்கின்றார்களோ, ஒரு காரியத்தில் வெற்றியை பெற்றாலும் கர்வம் கொள்ளாமல் இருக்கின்றார்களோ, இப்படிப்பட்டவர்கள் இந்த மாலையை அணிய தகுதி வாய்ந்தவர்கள். இந்த முறையும் தனக்கே அந்த தகுதி உண்டு என்று கூறி ராஜகுரு வந்து அந்த மாலையை பெற்று அணிந்து கொண்டார். இதன் பின் நான்காவது தேவகுமாரர் பேசுவதற்கு துவங்கினார். எவர் ஒருவர் சான்றோர்களை நிந்திக்காதவர்களோ, எவர் ஒருவர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாதவர்களாக இருக்கின்றார்களோ, அவர் இந்த மாலையை பெறும் தகுதி உடையவர். ராஜகுரு இப்போதும் எதுவும் பேசாமல் அந்த தேவகுமாரரை நோக்கி கைகளை நீட்டினார். தனக்கு அந்த தகுதியில் உண்டு என்பதை அவர் கண்களினாலும் கையசைப்பினாலும் தன் பெருமித முகபாவத்தாலும் மற்றவர்களுக்கு புரிய வைத்தார். நான்காவது தேவகுமாரர் பதில் எதுவும் பேசாமல் அந்த மாலையை அவருக்கு தந்தார். அன்றைய நாளில் அந்த திருவிழா இனிதே முடிவடைந்தது. தேவகுமாரர்கள் மறைந்து போனார்கள். எல்லோரும் அன்றைய நிகழ்ச்சிகளை பேசியவாறு கலைந்து சென்றனர். மறுநாள் ராஜசபைக்கு ராஜகுரு தள்ளாடியவாறு நடந்து வந்தார். அவர் அணிந்திருந்த நான்கு மாலைகளும் வாடி போயிருந்தன. அவற்றின் நிறம் மாறியிருந்தது. அவற்றில் வாசனை எதுவும் காணப்படவில்லை. இதுவன்றி அவர் தாங்க முடியாத தலைவலியால் துடித்துக் கொண்டும் இருந்தார். அந்த நான்கு மாலைகளையும் அவரால் கழற்ற முடியவில்லை. அவருடைய நிலைமையை கண்டனர் மக்கள். அவர்கள் ராஜகுருவை நன்கு அறிந்தவர்கள். ராஜகுரு பொய் சொல்கிறார் என்பதும் அவர்களுக்கு தெரியும். எதற்கு பெரிய இடத்து பொல்லாப்பு என்று அவர்கள் கூட்டத்தில் அதற்கு மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை. அவர்களுக்கு சிரிப்பினை வரவழைத்தது. நீங்கள் இந்த மாலைகளை பார்த்து ஆசைப்பட்டது தவறு, அதைவிட தவறு அவற்றை பெற நீங்கள் கையாண்ட வழிமுறை என்று அவர்கள் வெளிப்படையாகவும் கூறினர். அரசனுக்கு ராஜகுருவின் துன்பமும் துயரமும் புரிந்து போயிற்று. இதை எப்படி தீர்த்து வைப்பது? எந்த தேவகுமாரர் இவருக்கு இதை வழங்கினார்? அவர்களே வந்து இவரை மன்னித்து இந்த மாலைகளை திரும்ப கழட்டினாலே உண்டு என்று அவனுக்கு புரிந்தது. எனவே தேவகுமாரர்களை வரவழைக்க இன்னொரு தடவை விழா ஏற்பாடு செய்தாலே முடியும் என்ற நிலைமை அரசன் ராஜகுருவுக்காக இறங்கினான். எனவே மீண்டும் அதே விழாவை கொண்டாட ஏற்பாடு செய்தான். அந்த விழாவில் கலந்து கொள்ள அந்த தேவகுமாரர்கள் நால்வரும் மீண்டும் வந்தார்கள். அவர்கள் வந்தவுடன் ராஜகுரு ஓடி சென்று அந்த நால்வரின் கால்களிலும் விழுந்தார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர் அவர்களின் கால்களில் விழுந்து கண்ணீருடன் சொன்னார், தேவகுமாரர்களே, இந்த மாலைகளை போட்டுக்கொள்ளும் தகுதி உண்மையிலேயே எனக்கு இல்லை. தகுதி எனக்கு இல்லாவிட்டாலும் இந்த மாலைகளை பெற வேண்டும் என்பதற்காக நான் பொய் சொன்னேன். பொய் சொன்னாலும் எல்லாம் கிடைக்கும் என்று கருதினேன். பொய்யின் மூலம் இந்த மாலைகளை பெற்றேன். ஆனந்தம் அடைந்தேன். அதன் பின்னர் அடைந்த துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் நோய்களையும் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பொய் முதலில் ஆனந்தத்தை தரும், இறுதியில் துன்பத்தை தந்துவிடும் என்பதை இப்போது நான் உணர்ந்தேன். தகுதி இல்லாத ஒருவன் தனக்கு தகுதி இருப்பதாக காட்டிக்கொள்ளுவது கூடாது என்பதையும் புரிந்து கொண்டேன். மற்றவர்கள் முன் பெருமை பெற வேண்டும் என்று நான் நினைத்தேன். இன்று சிறுமையை அடைந்தேன். என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் பாடமாகவும் அமையட்டும். தேவகுமாரர்கள் மௌனமாக புன்னகை புரிந்தனர். அவர்களே அந்த மாலைகளை கழற்றினார்கள். அவர்கள் கைப்பட்டதும் அந்த மாலைகள் முன்னே போலாயின. மக்கள் அந்த தேவகுமாரர்களை வணங்கி வழிபட்டனர். எனவே பொய் சொல்லாதே, தகுதி இல்லாமல் தகுதி இருப்பதாக நடிக்காதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.